ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான தலைப்பை பத்தி தாங்க பார்க்க போறோம். பங்கு சந்தைகள் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுக்கள் தலைப்பு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எனர்ஜியா இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். பங்குச்சந்தை தொடர்பான அமைக்கப்பட்ட குழுக்கள் பார்க்கலாம். பெர்வானி குழு, என்எஸ்சி நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அமைப்பதற்கு காரணமான குழு, அதாவது பரிந்துரை செய்த குழு. அடுத்து ஜானகிராமன் குழு, பங்குச்சந்தையில் நடைபெறும் ஊழல்கள் தொடர்பாக விசாரிக்க அமைக்கப்பட்ட குழு. மூன்றாவது தனுகா குழு, பரிமாற்றம், பங்குகள் பரிமாற்றம் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழு. அடுத்ததா வர்மா குழு, இதுவும் பங்குச்சந்தைகள் தொடர்பாக ஆராய அமைக்கப்பட்ட குழு. எல்சி குப்தா குழு, செயல்பாடுகள், பங்குச்சந்தை செயல்பாடுகள் குறித்து ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு எல்சி குப்தா குழு. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.